சொல்லம் தானே நீ காலையிலேருந்து மம்மு சாப்பிடவே இல்லையே, ஒரே ஒரு முட்டை சாப்பிட்றீ தங்கப்பிள்ளை. நான் உனக்கு நாளைக்கே போய் என்னமோ குடற்புழு மருந்தான், அதை நேற்று தான் யூடியூப்பில் தேடி பிடிச்சிருக்கேன். நான் வர வச்சியாவது போடுறேன்.
இல்லத்திலும் உள்ளத்திலும் சந்தோஷம் பொங்கட்டும்.
நீ ஒரு நாள் முட்டை குடிச்சாமி, மீனாக்கா வரல, காலையிலேருந்து பச்சையாக கிடக்குறீங்க, நைட்லாம் தொந்தரவு பண்ணுவீங்க தங்கப்பிள்ளை.
Omo Magic Liquid. It's magical.
தங்கப்பிள்ளை தானே நீங்கள்.
Magic Liquid and detergent powder. Let your confidence glow.
சொல்ல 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 சொல்லண்டி சொல்லலாம்.
All day
6 பேர்
Don't create a struggle.
கொஞ்சம் பெருசாக முட்டை விடுற மாதிரி.
நல்ல நறுமணம்.
முட்டையை இப்படி எடுத்து சிரஞ்சில் அவன் சொல்லத்துக்கு போடணும்டி, அவன் சொல்லம். இங்கே பாரு, உன்னை வேற ஏதாவது கஷ்டப்படுத்துறேனா கொடுமைப்படுத்துறேனா, எல்லாரும் வேற சண்டைக்கு வராங்க. அதனால் வந்து நீ வந்து சூப்பராக அமைதியாக குடிச்சிருவியா. தங்க பிள்ளடி, இது ஒரு பெரிய ஊசி, இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் ஊசி போடாங்களாமா, அந்த மாதிரி எங்கேயோ விற்கிறான், மெடிக்கலில் சொல்லிக்கிறேன், ஆர்டர் போட்டு வர சொல்லியிருக்கேன்.
இந்த நாள் திரும்ப ஃப்ரெஷ்ஷா
அதாவது அரை முட்டையை ஒன்றா இருக்கும் அந்த ஊசி. தங்க புள்ளடி நீ குச்சிருடி, தங்க புள்ளடி நீனு பச்சையாக இருக்கக்கூடாதுடி தங்கம். ஆம்பளை பிள்ளை வீட்டில் பச்சையாக கிடந்தா குடும்பம் உருப்படி மாடி தங்கம்.
நான் இல்ல.
இங்கே பாரு பப்பு, பப்பு முட்டையை ஊற்றிடாத.
போஷக்கான உயிரும் சத்து இருக்கு. என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு civil engineer.
ஆ so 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 so.
நான் சைக்கிளா ரெஸ்ட் அண்ட் சமைக்கிறேன்.
ஆனால் இம்மா நாள் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணல இல்லைம்மா?
அதுதான் பண்ணும் பாருங்க.
இல்லை, அம்மா காலத்தை விட இன்னைக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
மாய்ஸ்சரைசிங் கிரீம் மற்றும் கிரீம் சீரம்
ரொம்ப பசியாக இருக்குது.
பச்சி என் பிள்ளைக்கு பச்சிடி பச்சி டெய்லியும் சிக்கனேவும் சாப்பிடக்கூடாது.
எதிர்ப்பு போஷகான உயிரும் சருமம்.
நான் நெல்லாவா இருக்க வேலைலாம் கவுளி என்ன செய்யறது? தங்கம்டி நீனு தங்கம். அப்புறம் என்னடி பயப்படுற? முட்டை அடிக்கிறேன் உனக்கு என்னடி தங்கம் செய்கிறான்?
இது கிருமிகளை எதிர்த்து 18
பப்பு இன்னைக்கு ஒன்றுமே சாப்பிடலையா காலையிலேருந்து? அந்த பன்னு இருந்தா எடுமா. ஏன்னா எங்கே படுறா? நான் சூடு வச்சிருவேன் தம்பி உனக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணால் நான் சூடு வச்சிருவேன்.
ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இது திரும்ப திரும்ப
வெறும் சிக்கனாக திம்ப, அந்த சிக்கன் ஊற முட்டையை திங்க மாட்டேன்.
இனிமே இது வராம தடுக்க ட்ரை பண்ண புதிய life இப்போது வேம்பு மற்றும் ஆலோவின் நன்மை கொண்டது.
<laughs> so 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 சோ.
இது ஸ்கின் இன்ஃபெக்ஷனில் இருந்து 100% சிறந்த பாதுகாப்பு தருகிறது.
பரவாயில்லம்மா, இன்றைக்கி ஒன்றுமே தம்பி எதிர்ப்பு காட்டாமல் நல்லா சாப்பிட்றான்.
பசிமா.
உள்ளே இந்த மாதிரி சாப்பிட்டான்னா எதை வேணாலும் நான் வச்சுருவேனே.
திங்கட்கிழமை டேண்ட்ரஃப் அலசியும்
அடி என் தங்கமே.
திரும்பவும் வந்துருச்சா? ஏன்னா வெறும் ஷாம்பு பாதி தீர்வுதான்.
ஒரு பாப்பா சைக்கிளில் ஷாலு சுற்றிக்கிச்சு நல்லா பல் சக்கரத்தில் பின்னாடி வீலில்.
Dandruff treatment. Indulekha Thuja oil
பாவம் ரொம்ப நாளையாக கஷ்டப்படுதான்.
Step 2, Indulekha dandruff treatment shampoo
நம்மகிட்ட அதை எடுத்து விட்டேன். அழுதுருச்சு அது. ரொம்ப நாளையாக கஷ்டப்படுறாக்கா, எடுக்க முடியும்னு நிறைய மாட்டிக்கிச்சு.
டேண்ட்ரஃபின் அடிப்படை முழுமையா
அரை ஷால் உள்ளே போயிடுச்சு.
வராது திரும்பவும். இந்துலேகா ஆயுர்வேதிக் டேண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட்.
அதான் சொன்னேன், பதறாத, நீ பதட்டத்தில் ஒரு வேலை செஞ்சால் அது நல்லா இருக்காது அப்படின்னு நான் ரிவேர்ஸில் சுற்றி நீ எடுன்னு சொல்லி பல்ல விட்டு வெளியே வர வர எடுன்னு சொல்லி எடுத்து விட்டேன். நீ ஏன் குடிக்கலடி தங்கம் கிண்ணத்தில்? உனக்கு நீ ஏன் குடிச்சேன்னு வச்சுக்கேன், நான் காலைல ஒரு முட்டை சாயங்காலம் ஒரு முட்டை உனக்கு வைக்க வேண்டிய செல்லம். பாலுக்கு பதில் நீ டெய்லி முட்டையே குச்சிடலாம், பாம்பு போல்
பாரு, பாக்கி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
குச்சிரியா? நீ ஏன் குச்சிரியா முட்டை? பரவாயில்லம்மா, இன்னைக்கு தம்பி தங்க பிள்ளையா குடிக்கிறான். ஆடி என் தங்கமே. இங்கே பாரும்மா, கையே பிடிக்கல என் தங்கம் அன்னைக்கு அப்படியே குடிக்கிறான். குச்சிரி அடி, இந்த குச்சிரி. ஆ ஆ போட பாக்குதாயா?
குடிக்காது குடிக்காது.
ஆ மயிலுடி நீ குச்சிரி மயிலு. ஆ மயிலு நீனு. ஆ சோ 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 இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரு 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 4 வாய் தாண்டி தங்கம் இருக்குது, 4 வாய் தான் இருக்குது. ஆ மயிலு மயிலு. ஆ மயிலுடி நீனு மயிலு. அப்புறம் பாரேன், பேய் பிடிச்சிச்சா திடீர்னு? அவ்வளோதான்.
லைஃப், இது நம்ம லைஃப்.
ஆ.